லைக் எனக்கு வந்துட்டு குக் வித் கோமாளியில உங்களை பாக்குறப்ப செம ஹாப்பியா இருந்துச்சு.
நீ ஏன் ஹாப்பியான?
எனக்கு தெரியல, எங்களுக்கு உ- உங்களை பார்க்க பார்க்க பிடிச்சிருச்சு ரொம்ப. ஓகே, ஷக்கீலாம்மா ஷக்கீலாம்மான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாங்க, நிறைய ரொம்ப க்ளோஸா பழகியிருப்பாங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்க அப்ப இருந்த பீரியடுக்கும் இப்ப இருந்த பீரியடுக்கும்?
சி, அப்போ அப்போ கிளாமரா இருந்தேன், கிளாமரா பண்ணேன். இப்போ எப்படிப்பா நான் கிளாமரா பண்றது? ஜோக்ஸ் அப்பார்ட், என்னன்னா அதுவும் நடிப்பு. இங்க வந்து நடிப்பு இல்லை. இங்க வந்து எனக்கு நடிச்சு பண்ற அளவுக்கு டைம் இல்லை.
ம்.
எங்களுக்கு ஒரு நாள்லயே அத்தனை அத்தனையும் நாங்க பண்ண வேண்டியது இருந்தது.
Okay.
So I was just myself there.
Okay.
Cook with கோமாளியில I was just myself. நான் வேற எதுவுமே இல்லை.
That's what people loved, I hope so.
Probably.
Like your real character.
நான் I don't talk much, I don't interact much. நான் பசங்களை திட்டுறது, அஹ் நான் ரொம்ப அந்த பாசியா இருக்கிறது எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம்.